Hi friends, welcome to yazhi vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பொள்ளாச்சியில் இருக்க அவிசென்னா வர்ம சிகிச்சை மையத்தை வந்திருக்கோம். உங்களுக்கு கை கால் இடுப்பில் எந்த மாதிரியான பெயின் இருந்தாலும் எல்லா பெயினும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் ஈஸியாக வந்து ரெக்கவர் பண்ணிக்க முடியும். ஸோ அது மாதிரி ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் அவிசென்னா வர்ம சிகிச்சை மையங்க. இவங்க எக்கச்சக்கமான கை கால் வலிக்கான பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணாமல் ஈஸியாக வந்து ரெக்கவர் பண்ணிக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லா விதமான பெயின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் க்யூர் பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், நம்மளுடைய கிளினிக்கோட பேர் என்ன சார்? இது வந்து எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு சார்?
இது Avicenna medication, Avicenna Varma சிகிச்சை, வர்ம varmakalai, Varmakalai.
Varmakalai. ஓகேங்க,
இது நம்மளை பொள்ளாச்சியில் சத்தியசோயா, அது பொள்ளாச்சியிலேருந்து எயிட் எயிட் கிலோமீட்டர் இருக்குங்க.
பொள்ளாச்சிலேருந்து எட்டு கிலோமீட்டரில் இருக்குது.
எயிட் கிலோ.
சரிங்க. இங்கே அவிசென்னால என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கீங்க? அதாவது என்னென்ன மாதிரியான உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் வந்து தீர்வு பண்ணிகிட்ருக்கீங்க சார்?
നമ്മളിங்கே கைவலி, கால் வலி, கை தூக்கிறதுக்கு ப்ராப்ளம் இருக்காது, முட்டு வலி, பேக் பெயின், பக்கவாதம், ஸ்ட்ரோக்கு, இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஸ்ட்ரோக்கு எல்லாத்துக்குமே பண்ணிகிட்ருக்கீங்க. சரி சரிங்க. எவ்வளோ வருஷமாக சார் நீங்கள் இதை பண்ணிட்டுருக்கீங்க, இந்த சர்வீஸ் பண்ணிட்டுருக்கீங்க?
இது சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு.
ஆறு வருஷமாக பண்ணிட்டுருக்கீங்க.
இப்போ கேரளாவில் இருக்குது.
ஓகே.
இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்து செவன் மந்த் ஆச்சு.
ஆ, அது ஆல்ரெடி கேரளாவில் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
கேரளா மாதிரி இருக்குது. சிக்ஸ் இயர்ஸ் கேரளாவில் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்க சார். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது இங்கே வரும்போது எப்படி உங்களுக்கு இருந்துச்சு? எந்த மாதிரி?
அதான் பெயின் இருந்ததுங்க, ரெண்டு முழங்கால்லையும் பெயின் இருந்தது, பெயின் இருந்துச்சு.
ஓகே, ரெண்டு முழங்கால்லையும் பெயின் இருந்துச்சு.
இப்போ கொஞ்சம் நல்லா ரிலீஃபாக இருக்குது.
சரி சரிங்க, ரிலீஃபாக இருக்குது. ஓகே, என்ன என்ன மாற்றம் இருக்குது? முன்ன இருந்ததுக்கும் அந்த பெயின் குறைஞ்சிருக்கா?
பெயின் கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குது.
நடக்கிறது சிரமப்படுவேன், இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக நடக்கலாம்.
நடக்கிறீங்க. ஓகே ஓகேங்க. வேறு ஏதாவது வேறு ஏதாவது சிரமங்கள் இருக்கா? அதுக்கப்புறம் அந்த நீ பெயின் மட்டும்தான் இருக்கா?
நீ பெயின் தான் மெயின்.
மெயினாக நீ பெயின் தான் இருக்குது. சரி சரி.
ஆப்ரேஷன் சொல்லியாச்சு பேஷண்ட்டுக்கு.
ஆ ஆ
இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள ரிசல்ட் மாற்றம் மாற்றம்.
ரிசல்ட்டு Okay okay. இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறீங்களா சார்?
ஆ, இனி ஆப்ரேஷன் பண்ணണ്ട வரைக்கும் பண்ணவே வேண்டாம்.
ஓகே, ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம். Okay okay. ஏன்னா நிறைய பேர் என்னென்னா இந்த ஜாயிண்ட் பெயின் நீ பெயின் வந்தாவே கண்டிப்பாக போய் ஜவ்வு தேஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணிவிடுவாங்க.
அதான்
ஆ, ஆப்ரேஷன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட்டாக உள்ள ஒரு பிளேட் வைப்பாங்க. இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது சிம்டம்ஸ் ஒரு டென் இயர்ஸ் கழித்து திரும்ப ரிமூவ் பண்ணுவாங்க.
ஃப்ளூயிட் ஏதோ இது பண்ணுறாங்க.
ஸோ திரும்ப எகெயின் வந்து சர்ஜரி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூ வந்து இல்லாமல் பண்ண போகிறீங்க இல்லையா?
ஆ,
Okay sir.
கொஞ்சம்
So back பெயினும் இருக்குது இருக்கு இல்லைங்களா?
பேக் பெயின் இல்லைங்க, உட்காந்து எந்திரிக்கிறது கொஞ்சம் சிரமம்.
சிரமமாக இருக்குது உட்காந்து எழுந்திரிக்கிறதுக்கு.
ഇവർക്ക് നടുവിൽ ഓയിൽ ഇട്ട് കൊടുക്കുന്നുണ്ട്. ഓയിൽ കൊടുക്കുമ്പോൾ വേറെ കുഴപ്പമൊന്നുമില്ല.
சார்
ധൈര്യമായിട്ട് എണീറ്റാൽ മതി. ഞാൻ പേടി വേണ്ട.
ஓகே, நான் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து
വേണ്ട, ആ സ്ട്രൈറ്റ് ആണ് എണീറ്റത്. ഒരു പേടി പേടിക്കണ്ട, ഒരു കുഴപ്പമില്ല.
எவ்வளோ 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 நேரம் நடக்கலாமா?
ഏ
எவ்வளோ நேரம் வாக்?
வாக்கிங் போகலாமா?
ആ கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணு, உங்களுக்கு ரெடி ஆகும்.
கொஞ்சம் ரெஸ்ட் ஃபர்ஸ்ட்.
இல்லை ஒரு டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் வாக்கிங் போகலாமா?
അല്ല, ഒരു പ- പതിനാല് നാൾ கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணு.
சரி, ரெஸ்ட் எடுத்துட்டு நெக்ஸ்ட்.
ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வாக்கிங்.
அப்புறம்
ஓகே, இப்போ முன்ன பண்ணதுக்கும் இப்போ நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணார் இல்லையா, இப்போ இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
Thanks. கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
கால் மட கால் மடக்கி காட்டிடுங்க. மடக்க முடியாது.
ஆ ஆ ஓகே.
முன்னே நடக்கிறது கொஞ்சம் மடக்கிறது சிரமமாக இருக்கும். நடக்கிறது இப்போ மடக்கு, இந்த லெஃப்ட் லெக் மடக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஆ
இப்போ நல்லா மடக்கி இப்போ
சிரமமாக இருக்கு. ஆ இப்போ ஓகே. ஆஹா ஓகே. ஒரு ஒரு டூ மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது.
கொஞ்சம் நல்லா.
Okay okay சரி. இப்போ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பெயின் அப்படிங்கிறது காமனான விஷயமா இருக்குது. இப்போ கை கால் வலியிலேருந்து இப்போ பேக் பெயின் வரைக்கும் எல்லாத்துக்கும் காமனான விஷயமா இருக்குது. இது இப்போ வந்து மெடிசின்ஸில் போனோம்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க.
ഓപ്പറേഷൻ பண்ண
கண்டிப்பாக. சரிங்க. ஆப்ரேஷன் பண்ணாமே இதை சரி பண்ணிட முடியுமா?
ரெடி பண்ணி எடுക്കാം.
பாசிபிலிட்டி இருக்கா?
Possibility hundred percentage.
Okay. எவ்வளோ நேரங்களில் சரி பண்ண முடியும்? எவ்வளோ நாட்கள் ஆகும்? இல்லை எவ்வளோ மணி நேரங்களில் சரி சரி பண்ண முடியும்?
നമുക്ക് രണ്ട് വർഷത്തുള്ളിൽ ആ പെയിൻ ഇരിക്കുമെങ്കിൽ അതൊരു പത്ത് നിമിഷം പതിനഞ്ച് നിമിഷം നമ്മൾ റെഡി പണിയെടുക്കാം.
சரி பண்ணிடலாம். ஓகே
ടെൻ ഇയേഴ്സ് ഉള്ളിലിരിക്കില്ല, അത് ഫസ്റ്റ് ടു സിറ്റിംഗ് ത്രീ സിറ്റിങ്ങിൽ ഹൺഡ്രഡ് പെർസെൻറ്റ് നമുക്ക് ക്ലിയർ പണിയെടുക്കാം.
ஓகே. சிட்டிங்னா என்ன மாதிரி சொல்கிறீங்க? ஒரு சிட்டிங்னா எத்தனை நாள் கழிச்சு வரணும்? அந்த மாதிரி ஒரு சிட்டிங்க்கு பதினாலு நாள் கழித்து திரும்ப வந்து ட்ரீட்மெண்ட் வரணும்.
പതിനാല് നാൾ കഴിച്ച് സിറ്റിംഗ് പതിനാല് തിരുമ്പി വരണം.
ஓகே
വേറെ മെഡിസിൻ ഒന്നുമേ ഇല്ല, ഓയിൽ மட்டும்தான் കൊടുക്കും.
ஓகே ஓகே. எந்த ஒரு சை மெடிசனும் கிடையாது, இன்டேக்கில் எதுவுமே கிடையாது.
മെഡിസിൻ ഒന്നുമേ ഇല്ല, ഒന്നുമില്ല, വെറും ഓയിൽ மட்டும்தான் இருக்கு.
ஓகே. மாத்திரை சாப்பிட வேண்டிய தேவையில்லை, ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய தேவையில்லை.
വേറെ വേറെ ഒന്നുമില്ല.
ஓகேங்க, சரியாயிடும்.
ശരിയായിடும் കண்டிப்பாக.
Okay okay. சுமார் எவ்வளோ பேர் நீங்கள் இந்த மாதிரி சரி பண்ணியிருப்பீங்க சார் உங்களுடைய சர்வீஸில்?
സിക്സ് തൗസൻഡ് സെവൻ തൗസൻഡ് പേർ റെഡി ആയിച്ചു.
ஆறாயிரம் ஏழாயிரம் பேர்த்துக்கு மேலே நீங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகே ஓகே.
ഒരു സെവൻറ്റി ഏജിൻ്റെ മുകളിലാണെങ്കിൽ നമുക്ക് ക്ലിയർ പണിയെടുക്കാൻ പറ്റില്ല, ക്ലിയർ ആവാതെ.
ஆ எழுபது எண்பது வயசு ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அதில் ஆல்ரெடி அவங்களுக்கு போன் ஸ்ட்ரென்த் எல்லாம் போயிருக்கும்.
അമ്പത്
அதனால சரி பண்ணும்பொழுது கொஞ்சம் சான்சஸ் கம்மி.
ആ അത് അത് റെഡി പണിയെടുക്കും, ചാൻസ് കമ്മിയായിരിക്കും.
ஆனால் பெயின் கொஞ்சம் குறைக்கலாம்.
ആ പെയിൻ കമ്മിയായിരിക്കും.
ஓகே.
கொஞ்சம் நடக்குங்க, ശരിയാ നടക്കും, கொஞ்சம் നടക്കും. ഇപ്പം வெளியிருக்கா നടക്കുമ്പോൾ
யாருக்கும் உட்கார்ந்து.
உட்காரு.
ആ ഓയിൽ പോട്ട് കൊടുക്കലില്ലേ? ഓയിൽ തന്നില്ല, അത് പോട്ട് കൊടുക്കലുണ്ടോ? ഓയിൽ ഇരിക്കില്ല? ഓയിൽ ഇരിക്കാ?
வயிறாங்க.
Oil oil oil
Oil oil oil இருக்குங்களா?
oil ഇരിക്ക. ആ അതിരിക്കാങ്ക
ம்
അത് മുടിഞ്ചാ? കഴിഞ്ഞ
இன்னும் ஒரு அரை பல் இருக்குதுங்க.
கொஞ்சம் வலி இருக்கு.
வலிக்குதுங்களா? முட்டி பெயினா இல்லை எங்கே உங்களுக்கு பெயின் எங்கே இருக்கு?
என்னங்க?
வெளி எங்கே இருக்கு? மொட்டு வெளியா?
வலி எந்த இடத்துல இருக்கு?
கொஞ்சம் நடக்கு
நடக்குது.
நடக்கு, நல்லபடி நடக்கு.
சரி சரி, அறுக்கி விட்டுருங்க, அறுக்கி விட்டுருங்க. ஆ,
காலை எடுத்து வச்சு நடக்கு. ஆ அந்த மாதிரி நடக்கு. படக்கு படக்கு. நல்ல வெளி இருக்கப்போ, நல்ல வெளி இருக்கப்போ, வெளி இருக்கா?
நல்லா வலி இருக்கான்னு கேட்குறாரு.
வித்தியாசம் இருக்கப்போ
கொஞ்சம் பரவாயில்ல. முதல்ல இந்த காலம் இந்த கை
கையை வச்சு
அந்த கைக்கு அந்த கை
இங்கே. ஆ
இந்த கால் கொஞ்சம் வச்சுருக்குங்க.
கொஞ்சம் வலி இருக்கு. ആ ഓയിൽ തരാം, അത് പോട്ട് കൊടുക്കണ്ടേ കേട്ടോ. ഇത് പോട്ട് കൊടുത്താൽ മതി. അത് കറക്റ്റാக പോട്ട് കൊടുക്കണ്ടോ, അത് റെഡി ആവും കേട്ടോ. ഒരു പതിനാല് നാൾ കഴിഞ്ഞിട്ടൊന്ന് വാ.
சரி,
இப்போ பண்ணீங்க இல்லையா, எந்த அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, கால் வலிக்குன்னு சொல்லி பண்ணாங்கல்ல, எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வந் பரவாயில்ல.
பரவாயில்லைங்க.
எத்தனை எவ்வளோ நாளாக இந்த பெயின் வலி இருக்குது உங்களுக்கு?
நாங்கள் பாஞ்சு நாள் தான் வந்துக்கிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
இது ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்குங்க எனக்கு கால் வலி.
ஏழு வருஷமாக வலி இருக்குது.
இப்போ இங்கே வந்து
ஓகே ஓகே. ஆ, ஏழு வருஷம் வலி வந்து பதினஞ்சு நாளே சரி பண்ணிட்டாரு.
இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க. சரி சரி சரி. இன்னும் எத்தனை தடவை வர சொல்லியிருக்காரு?
இன்னும் அடுத்த தடவை வர சொல்லியிருக்கிறேன்.
அடுத்த தடவை வர சொல்லியிருக்காரு.
இன்னும் பாஞ்சு நாள் கழிச்சு வர சொல்லியிருக்கிறேன்.
சரிங்க. இப்போ நீங்கள் வ வலி இப்போ உங்களுக்கு அந்த பெயின் இருந்தது இல்லையா? ஃபஸ்ட்டு வந்தப்போ ஒரு பெயின் இருந்தது இல்லை, இப்போ இப்போ நடக்க முடியுதா?
இப்போ கொஞ்சம் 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 பரவாயில்ல.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க சரிங்க சார். இப்போ ஜென்ரலாக ஒரு ஆப்ரேஷன் பண்ண போனாங்களோ இல்லை ஒரு மெடிசன் எடுத்தாவோ கண்டிப்பாக ஒரு செலவு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த செலவு வந்து எல்லா மக்களாலையும் வந்து செய்கிற அளவுக்கு உங்ககிட்ட வந்து இருக்குமா சார்?
தாங்க முடியாது. இங்கே வரும்போது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மட்டும்தான் செலவு வரும்.
அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான் வரும்.
ஓ, அதுலேயே சரி பண்ணிட முடியும்.
ஆ சரி பண்ணிருக்கும்.
எப்படி இவ்வளோ கம்மியான காஸ்ட்டை சரி பண்ண முடியும் சார்? அந்த அந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
ഇത് നമ്മൾ വേറെ മെഡിസിൻ ഒന്നുമില്ലല്ലോ, ഓയിൽ மட்டும்தான் കൊടുക്കുക.
ஓகே.
പിന്നെ ചെറിയ ഫീസ് ഇതായിരിക്കും തെറാപ്പിക്ക്, അത് மட்டும்தான் இருக்குது.
ஒரு கொஞ்சம் ஃபீஸ் அந்த இதுக்கு மசாஜ் லைக் தெரப்பி பண்ணுறது.
ആ தெറാப்பி, ஆமாம், தெറാப்பி பண்ணதுக்கு ചെറിയ ஃபீஸ் இருக்குது.
Okay sir. இப்போ எந்தெந்த நாட்களில் நீங்கள் அவைலபிள் இருப்பீங்க சார்? இப்போ பொள்ளாச்சியில் நீங்கள் அவைலபிள் இருக்கக்கூடிய நாட்கள் ஏதாவது இருக்கா சார்?
ரொம்ப தூரம் വരുന്നത്, ചെന്നൈയിൽ നിന്ന് വരുന്നത്, മദ്രാസ്, ബാംഗ്ലൂർ.
ம். இப்போ கரூர்லேருந்து கூட வந்து வந்துட்டு போயிருந்தாங்க. இப்போ நம்ம ஊர் சைட்லேருந்து கூட வந்துட்டு போயிருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து என்னைக்கெல்லாம் இங்கே அவைலபிள் இருப்பீங்க சார்?
இங்கே இப்போ வியாழக்கிழமை மட்டும்தான் இருக்குது.
வியாழக்கிழமை மட்டும்தான் இருப்பீங்க. Okay okay.
அது கூப்பிட்டு தான் வரணும், நம்பர் இருக்குது, கூப்பிட்டு எந்த நாளைக்கு
ம் ஓகே. இப்போ சப்போஸ் உங்களை வந்து வியாழக்கிழமை வந்து பார்க்கணுன்னா பிஃபோர் அப்பாயின்மெண்ட் வாங்கிடணும்.
அப்பாயின்மெண்ட் வேணும்.
ஓகே ஓகே. அதுக்கு டீட்டெயில் எல்லாமே கான்டாக்ட் நம்பர்லாம் கீழே கொடுத்துர்லாங்களா?
ஆ கொண்டு வந்து.
Okay sir. Okay. எவ்வளோ நாளாக நீங்கள் வந்திருக்கீங்க? என்ன பிரச்சனைக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே வந்தீங்க?
நான் ரெண்டாவது முறையாக வந்திருக்கேன்.
சரிங்க.
எனக்கு வந்து சர்விக்கல் ஸ்பைனில் சர்ஜரி பண்ணியிருக்கேன்.
சர்விக்கல் ஸ்பெயினில் சர்ஜரி பண்ணியிருக்காங்க.
சர்க் ஆமாம், ஸ்பைனில் சர்ஜரி பண்ணியிருக்கேன்.
சரிங்க. ஆ சரிங்க.
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சர்விக்கல் ஸ்பைனில் வந்து சி த்ரீ சி ஃபோர் லெவலில் சர்ஜரி பண்ணேன்.
சரிங்க.
சரியாயிடுச்சு. எனக்கு கையெல்லாம் மரத்து போன மாதிரி இருந்து சரியாயிடுச்சு. அப்புறம் ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷம் கழித்து திரும்ப ஒன்றும் பெயினே இல்லை.
ம்
எனக்கு வந்து கால் நடக்கிறதுல ஒரு காலில் நடக்கிறது வந்து வித்தியாசம் தெரிஞ்சுது.
ம் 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 சரி சரி சார்.
திரும்ப ஸ்கேன் எடுத்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து இது பார்க்கும்போது அடுத்த C C five C six C six C seven இல்லை இந்த டிஸ்க்கு ரொம்ப வந்து பல்ஜாகி
சரிங்க. ம்
வச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்க.
சரி சரிங்க.
சரி, சர்ஜரி இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு மைசூர் கேஆர் நகரில் போயிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் ஒரு வருஷமாக.
சரி சரி.
அதில் ரொம்ப பா சரியாகாமல் ரொம்ப பாதிச்சு நடக்க முடியாமல் உட்கார முடியாது, எழுந்திருக்க முடியாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓ,
வேறு ஆமாம் ஆமாம் தொ ஆமாம் தொடு வருமா அந்த இதில் ஏதோ இதெல்லாம் கொடுத்தாங்க.
வேறு பக்கம் ட்ரீட்மெண்ட் பண்ணி. ஆ. ஓ, சரி சரி சரி.
எதுலேயும் எனக்கு சர்வே ஆகலை.
ஓ, சரி சரிங்க.
அக்குபஞ்சர் எல்லாம் பார்த்துட்டு ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்தேன், சரியாகலை.
எல்லாமே பார்த்துட்டீங்க. ஆ ஆ ஆ
ரொம்ப முடியாமல் போயிட்டு சர்ஜரி பண்ணிட்டேன்.
ஓ
சர்ஜரி பண்ணதுக்கு பிறகு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ரெக்கவர் ஆயிடுச்சு.
ம்
ஆனால் ஃபுல் ரெக்கவர் ஆகலை.
ரெக்கவர் ஆகலை. ஓகே ஓகே ஓகே
ஆமாம், நான் கொஞ்சம் அதுதான் வந்து இப்போ இந்த இதை பார்த்த உடனே இங்கே வந்திருக்கேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
சரிங்க. இப்போ நீங்கள் முன்னாடி வந்த வந்ததுக்கும் இப்போ இதுக்கும் எப்படி உங்களுடைய ஃபங்க்ஷன் எப் ஆ இப்போ நடக்க நட நடக்க முடியுதுங்களா?
ம் கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல.
கொஞ்சம் அப்படியே நடந்து காட்டுங்க.
நான்
முன்ன எந்த அளவுக்கு நடக்க முடியுங்களா உங்களால்?
ஆ நான் கொஞ்சம் கால் கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ இப்போ பரவாயில்ல.
ஆ
ஓகே ஓகே. முன்னதுக்கு இப்போ ரெக்கவர் ஆயிருக்கு.
ரெக்கவர் ஆயிருக்கு.
ஓகேங்க. இப்போ எந்த அளவுக்கு இப்போ மற்ற பக்கத்தோட உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபையாக இருக்கா?
சாட்டிஸ்ஃபையாக இருக்கு இருக்குது.
திருப்தியாக இருக்குது பண்ணுறதெல்லாம். ஓகே ஓகேங்க. இப்போ வேறு ஏதாவது இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா? இப்போ முன்னதுக்கு ஸ்பீடாக பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நடக்கிறது?
அதனால் ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியல.
ஆ
கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டராக இருக்குது.
முன்னந்தோட பெட்டராக இருக்குது. Okay okay.
இப்போ நான் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருந்தேன் வந்தேன். கரூர் அந்த பக்கம் இருந்து வந்தேன்.
எந்த ஊர்ல இருந்துங்க?
கரூர் அந்த பக்கம், கரூர் தாண்டி.
கரூர் அந்த பக்கம்.
ஆமாம், ஒரு வில்லேஜு.
ம் சரி சரி சரி. ஆ ஆ
இப்போ வந்துட்டு பெயின், இது ஃபுல்லாக பெயின், அதுக்கு தான் நடந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ சரி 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 சரி.
இப்போ இந்த இங்கே இது ட்ரீட்மெண்ட் பிற்பாடு தான் இந்த பெயின் குறைஞ்சிருக்குது.
ஆ ஆ ஆ இப்போ ட்ரைவ் பண்ணிட்டு வந்து திரும்பவும் வந்து பெயினுக்கு ரிலீவ் பண்ணி விட்ருக்காரு.
ஆமாம்.
சரி சரி சரிங்க.